உங்கள் கடை விளம்பரத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஸ்க்ரீனில் உள்ளது, தொடர்பு கொள்ளவும்.
Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள SPP சில்க்ஸோட செம்ம சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரியான ஃபேன்சி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே புதுசு புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு 1000 ரேஞ்சஸில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பர்பான கலெக்ஷன்ஸ். நீங்கள் பார்க்குறதுல கலர் ஆப்ஷன்ஸ் கேட்குறீங்கன்னா நிறையா கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணலாம், இல்லை ஆன்லைன் கஸ்டமராக இருக்கீங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான ஃபேன்சி சாரீஸில் சீக்வன்சி ஒர்க்கோட செமையான கலெக்ஷன்ஸுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியான உங்களுக்கு இந்த மாதிரி கூல் கூல் காட்டன் கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. என்னதான் சம்மர்னாலும் வின்டரில் இதை வியர் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வியர் பண்ணலாம். ரெண்டுலேயுமே வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன்ஸுங்க இது. ஸோ இந்த சாரீஸ்க்குனே நிறையா ஃபேன்ஸ் வந்து இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாமே எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாங்க. இது எல்லாமே நீங்கள் அடிக்கடி தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க SPP சில்க்ஸ்லேயும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். செம்ம சூப்பர்பான கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொன்றுமே செமையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃப்ளாரல் பிரிண்டில் வர்ற மாதிரியான சாரீஸும் நீங்கள் பார்க்குறீங்கனாலும் அவைலபிள். இதெல்லாம் நீங்கள் பொட்டிக்கில் பார்க்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஷாப் விசிட் பண்ணிங்கன்னா பை பண்ணிக்கலாம். இதோட பட்ஜெட்லாம் மினிமம் பிலோ 1000க்குள்ளேயே நிறையா கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து ஹைஃபையாக தெரியும். பட் பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மினிமமான பட்ஜெட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம SPP சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக ஷாப் விசிட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. ஆன்லைன்லேயும் நீங்கள் வேணுங்கிறீங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் எல்லா கலெக்ஷன்ஸும் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாங்க.